தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னிட்டு பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பாக பல்வேறு முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் நடைபெற்று வந்தது அதன் தொடர்ச்சியாக கடந்த தீபாவளி அன்றும் மறுநாளும் பெய்திருக்கக்கூடிய மழையில் ஆறு சென்டிமீட்டர் மழை வந்து ஆவரேஜா சென்னை மாநகராட்சி முன்னாடி பதிவாக அதனை தொடர்ந்து மண்டலம் வாரியாக ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் மாமன்ற உறுப்பினர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் தொடர்ந்து ஆய்வு கூட்டம் நடைபெறுகிறது அதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு தாழ்வான பகுதியிலும் நேரடியாக சென்று அந்தந்த பகுதியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாமன்ற உறுப்பினர்கள் மிகு அமைச்சர் பெருமக்கள் ஆய்வினை மேற்கொள்கிறார்கள் அந்த வகையில் இன்றைக்கு மண்டலம் ஐந்து துறைமுகம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்டு கல்யாணபுரம் கல்யாணபுரம் பள்ளம் மற்றும் இந்த மாதிரி பகுதிகளெல்லாம் ஆய்வினை மேற்கொண்டிருக்கும் தொடர்ந்து இன்றைக்கு மூன்றாவது நாளாக இந்த பகுதிகளை ஆய்வு மேற்கொண்டிருக்கிறோம் இதெல்லாம் மண்டலம் ஐந்துக்குட்பட்டு மிகவும் தாழ்வான பகுதியாக இருக்கிறது கிட்டத்தட்ட

இந்த உட்வாஸ் பகுதி பார்த்திங்கன்னா முற்றிலுமாக கெனால் பகுதியை ஒற்றியுள்ள குடியிருப்புகளாக இருக்கக்கூடியது இந்த பீ கெனால் வந்து இந்த பகுதிகளில் இருக்குது இந்த பீ இது மட்டும் இல்லாத ஓட்டரி நல்லா வந்து இதோட ஜாயின்ட் ஆகுது ஓட்டரி நல்லா பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் பகுதி கொளத்தூர் பகுதி திருவிகா நகர் பகுதி இந்த மாதிரி பகுதிகள் தண்ணி அனைத்துமே வந்து ஓட்டரி நல்லா மூலியமாக பீ கெனாலில் தான் வந்து இணைகிறது அதனால இன்றைக்கு இந்த பி கெனால் ஆய்வினை மேற்கொண்டும் கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் ஒன்று புள்ளி இரண்டு கிலோமீட்டர் நீளத்துக்கு வந்து மாநகராட்சி சார்பாக வந்து இந்த டீசல்டிங் பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு நடைபெற்று வருகிறது அந்த பணியினை இன்னைக்கு ஆய்வினை மேற்கொண்டிருக்கும் துணை முதலமைச்சர் அவர்களால் ஓட்டரி நாளாக உட்பட்ட பகுதியும் அதே போல் விருகம்பாக்கம் கெனால் பகுதியும் அதேபோல் சவுத்தில் இருக்கக்கூடிய வீராங்கல் ஓட்டரி பகுதியும் வந்து டபிள்யூஆர் துறை இன்றைக்கு சென்னை மாநகராட்சியிடம் வகைப்பாடுக்கு மாற்றி ஏற்படுத்து மாநகராட்சி சார்பாக அந்தந்த கனால் பகுதிகளிலும் வந்து டீசல் பணிகள் வந்து துவங்கப்பட்டு சிறப்பாக நடைபெறுகிறது வரக்கூடிய அடுத்து ஓரிரு நாள்கள் மழை கனமழை இருக்கும் அப்படின்றது வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள் அதனால் முன்னேற்பாடு அக மாநகராட்சி சார்பாக இந்த டீசல் டேங்க் பணிகள் வந்து முற்றிலுமாக கெனால் பகுதிகள் வந்து நடைபெற்று வருகிறது சென்னை மாநகரில் சென்னை மாநகரில் மழை காரணமாக பல சாலைகளில் வந்து பள்ளங்கள் வந்து ஏற்பட்டிருக்கிறது அதனை செப்பனிடுவதற்கு என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்து எத்தனை சாலைகள் அது போன்ற அடையாளம் காணப்பட்டது சென்னை மாநகராட்சி முழுவதுமாகவே வந்து இந்த பாட்டோல்ஸ் வந்து மழை காலங்களில் ஏற்படும் மழை அதிகமாக பெய்யக்கூடிய டைமில் வந்து சாலை வந்து இந்த டேமேஜ் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்படும் ஒவ்வொரு வார்டு வாரியாக வந்து இதுக்காக நிதி ஒதுக்கீடு செய்து எத்தனை இடத்துல பாட்டுவோல்ஸ் இருந்தாலும் உடனே உடனே அதில் வந்து ரெக்டிஃபை பண்ணி பேட்ச் ஒர்க் மாதிரி நம்ம மாநகராட்சி சார்பா அறிவுறுத்திருக்கிறோம் அந்த பணிகள் வந்து முற்றிலுமாக மழை காலங்களில் நடைபெறும் மழை முடிந்த பிறகு ஒவ்வொரு சாலை அமைக்கும் பணிகள் வந்து ஜனவரி மாதம் முதல் துவங்கப்படும் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பகுதிகளில் வந்து பாட்டுவோல் சாலைன்னு இல்லாமல் பாட்டுவோல்ஸ் எத்தனை இருக்குன்றதுக்கான புதிகளில வந்து அந்த மாதிரி போட்டோஸ் கண்டறியப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு வார்ட் வாரியாக வந்து அந்த நாளைக்கே வந்து அந்த பேட்ச் ஒர்க் வந்து நடைபெற்று வருவாரு இந்த இந்த ஆண்டு வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி ஆறு பகுதிகளில் வந்து லோலைன் ஏரியான்னு கண்டிருக்கேன் ஹண்ட்ரட் ஹெச்பி கொண்ட மோட்டார் வந்து பொருத்தப்பட்டிருக்கிறது அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஆண்டுமே வந்து லோலைன் ஏரியாவில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு வந்து அந்தந்த பகுதி சட்டமன்ற உறுப்பினர் மன்மிக அமைச்சர் பெருமக்கள் மாமன்ற உறுப்பினர் வந்து மழை அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு ப்ரெடிக்ஷன் இருக்கும்பொழுது முன்பதாகவே அந்த பகுதி மக்களிடம் தெரிவித்து அருகில் இருக்கக்கூடிய சமுதாய நலக்கூடம்லையோ இல்லை பள்ளிக்கூடத்திலேயோ வந்து நம்ம மாற்றிடம் செய்கிறோம் அதே போல் மாற்றிடம் செய்யக்கூடிய சமுதாய நலக்கூடத்திலையோ கூட பாய் அதே போல் போர்வை அவர்களுக்கு தேவையான உணவு அனைத்துமே மாநகராட்சி சார்பாக வழங்கப்படும் கூடுதலாக அந்த கேம்ப் இருக்கக்கூடிய இடத்துல மெடிக்கல் கேம்பும் வந்து மாநகராட்சி சார்பாக இந்த ஆண்டு மேற்கொள்ளப்படும் அப்புறம்

காரணமாக பத்து நாட்கள் பதினைந்து நாட்கள் கூட தண்ணீர் தேக்கம் ஏற்பட்ட சூழல் இருந்த நிலையில் இன்றைக்கு ஒரு இரவில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து இந்த தண்ணியை வந்து வெளியேற்றக்கூடிய சூழல் வந்து உட்கட்டமைப்புகள் மாண்பு முதலமைச்சர் மேற்கொண்டிருக்கிறார் மேம் எவ்வளவு சென்டிமீட்டர் மழை பெய்ஞ்சால் உடனடியாக வெள்ளநீர் நீர் வெளியேறக்கூடிய வகையில் சென்னை மாநகராட்சியில் உட்கட்டமைப்பு மேம்படுத்தப்பட்டிருக்கு இன்றைக்கு நம்ம நம்ம மாண்மிகு முதலமைச்சர் அவர்களால் இந்த மழைநீர் வடிகால் வந்து முக்கியமான பிஆர்ஆர் சாலை என்று குறிப்பிடக்கூடிய பகுதிகளில் வந்து இந்த கட்டமைப்பு வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது இங்கே இருக்கக்கூடிய அனைவருக்குமே தெரியும் சென்னை வந்து அன்பிளான்ட் சிட்டி நிறைய கெனால் இருக்கக்கூடிய பகுதி பொதுமக்களும் வந்து நீர்நிலை பகுதிகளில் நிறைய ஆக்கிரமிப்புகள் இருக்கிறாங்க அவர்கள் இருக்கக்கூடிய சூழலில் வந்து இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்தால் அது உடனே வெளியேறதுக்கான சூழல் இருக்கிறது மிங்காம் புயல் போல் நாற்பது சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்தால் அதற்கான பணிகள் வந்து மாநகராட்சி சார்பாக ஆல்டர்னேட்டாக மோட்ரு பொருத்தப்பட்டிருக்கிறது அதன் மூலயமா உடனே வெளியேற்றுறதுக்கான பணிகளை ஏற்படுவது சென்னை புள்ளி ஓக்கோ பாய்ட் அண்ட் எப்படியா தமிழா தமிழ் எப்படி எப்படி வந்து இந்த கடைசியில் இருக்கக்கூடிய காலம் இன்னும் ரொம்ப மழை பெய்யுது நம்ம ஃபேஸ் பண்ண கரெக்டாக நம்ம இருக்கோமா அப்படிங்கிறோம் இதே நம்ம இப்ப மழை ஹெவியா பேஞ்சிச்சுன்னா சென்னை வந்து ஃபேஸ் பண்ண ரெடியா இருக்குமா கவர்மெண்ட் ரெடியா இருக்கும்